சரி போய் தூங்கட்டும் நிம்மதியா, நாளைக்கு வரட்டும் சொல்லிடுவோம் என்ன படிச்சிருக்கோன்ட்டு. நான் படிச்சாதானே சொல்றது, நான் படிக்கவே இல்லையே. ஓகே, கேம் கடை எங்கடா போனேன்? பார்சல் அனுப்ப வேண்டாம், நேர்ல வந்து கொடுத்துட்டு வரேன் உனக்கு. ஓ தமிழண்ணா இல்ல, சந்தியா அக்கா, வசந்த் தம்பி. ஆமா வசந்த் தம்பி. வச்சந்தே அன்கோ வச்சந்தன்கோ. பாட்டு பாடவா ஆட்டமாடவா பறந்து செல்லவா. எனக்கு புதுசா தெரியலையே. பாட்டு பாடவா ஆட்டமாடவா பாடம் சொல்லவா. ஆ பாட்டு பாடவா ஆட்டமாடவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா. சரி பாய், அப்பம் வரேன். ம் போயிட்டு வாங்க. அப்பம் வரேன், அப்புறமா அப்பம் கொண்டு வாங்க என்ன. பாய் எஸ் எஸ். புரிந்து விட்டது, நன்றாக புரிந்து விட்டது. நாளைக்கு என்ன பதில் வரும் என்று புரிந்து விட்டது. நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? நாளான்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல போறீங்க, கரெக்டா? ஐயா கரெக்டு. கதிரண்ணா எப்படி கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கீங்க? அதே அதேதான். அக்கா நீ டென்த்து படிச்சிருக்க இல்ல? டென்த்தா? டென்த்துனா என்னது? டென்த்துனா என்ன படிப்பது? பாய் வினோ அப்படின்னு சொல்றான். அருமை சாங்குமா. ஆ நல்ல சாங் அண்ணா அது. Bye Vina bro, bye Vino bro. Hi Perumal அண்ணா, வாங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா? தம்பி வரலையா? தம்பி வரலையா? வந்துட்டு போயிட்டான். லைவ் கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருப்பான், லைவ் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். கதிரண்ணா எல்லாத்துட்டையும் பேசுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதிரண்ணாட்டையும் பேசுங்க. தம்பி வரலையா? ஓகே அக்கா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன சாப்பாடு செஞ்சீங்க? தோசை வேர்க்கடலை சட்னி. யார் தம்பி? கோகுல கேக்குறா. இது ரொம்ப ஓவர், எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, கோபமே வராது. ஆனா நிஜமாலுமே கோபம் வருது. டென்த் என்றால் உங்களுக்கு தெரியாதா? ஏன் இப்படி? நிஜமா எனக்கு தெரியாது. டென்த் என்றால் என்ன? என்ன படிப்பது? கொஞ்சம் சொல்லுங்க. பாய் சகோதரி. ஜெயண்ணா எங்க போறீங்க? ஜெய கணேசண்ணா பசி வந்துருச்சா? அப்ப சரி சரி சாப்பிட்டு வாங்க.
ஏக் தோ தீன் சார், ஏக் தோ தீன் சார் தோன் பக்கடா, தோன் துக்கடாவா பக்கடாவா வெங்காய பக்கடாவா? ஏக் தோ தீன் சார். பாட்டு தெரியாதாடா போடா. வேற பாட்டு ஏதாச்சும் போடு, நல்ல சாங், மெலோடி சாங்கா போடு. ஆனா எனக்கு தெரியாத பாட்டா போட்டீங்கன்னா பரமாட்டேன். Kanagaraj, hi bro, welcome to my live. வாங்க அண்ணா, கனகராஜ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? வரும்போதே ஹார்ட்டோட வரீங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கனகராஜ் அண்ணா? துமாரா நாம் கியா ஹே அப்படின்னு என்ன? இது வரைக்கும் நான் தான் இப்படி பேசுவேன், உங்ககிட்ட என்னால் பேசி ஜெயிக்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன். அது என்கிட்ட யாருமே பேசி ஜெயிக்க முடியாது. என்னோட மைனாம் Gayatri ராம். ஏ நீங்க புதுசா வந்தவரே கதற விட்டாச்சு. இந்த பப்பாளி எங்க காணோம் இன்னும்? பாசமுள்ள சூரியனே அந்த பாட்டு போடும் பாடுங்க அக்கா. பாசமுள்ள சூரியனே. கனகராஜ் வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம். வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா கனகராஜ் அண்ணா? வீட்டில் அனைவரும் நலமா? குழந்தைகள் நலமா? வேண்டாம் Gayatri, வேண்டாம், இதோட நிறுத்திக் கொள்ளுங்கள்.